மாலை வணக்கம். ஒரு அறுபது இன்டர்வியூ முடிச்சுட்டு நேற்று தான் பேசாமல் இருந்தேன். அதில் மொத்தமே நாலு கேள்வி தான். அதை நாலாயிரம் வாட்டி மாற்றி மாற்றி சொன்னேன். அதில் டயர்டாகி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த சமூகத்தினுடைய லாஜிக் ப்ராப்ளங்கள், அன்பு என்று பெயர் வைத்த அன்பின் அன்னைக்கு என்னுடைய என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா பாருங்கள், எவ்வளோ லாஜிக் இல்லாத ஒரு பேர் பாருங்களேன், அன்புன்னு. அறிவுன்னு பேர் வச்சுக்கலாம். ஆனால் அறிவுன்னு பேர் வச்சா கூப்பிட முடியாது. அதனால் அறிவு மதின்னு வச்சுப்பாங்க. கூட ஒரு நிலவு இருக்கணும், இல்லைன்னா வெறும் அறிவு தேஞ்சு போயிடும். அறிவு அழகன், அழகு இருக்கணும், இல்லைன்னா அறிவு தேஞ்சு போயிடும். ஆனால் அன்புன்னு மட்டும் தனியாக வைக்கலாம். எப்படியாப்பட்ட தாய் இருக்குங்க பாருங்க. அதனால தான் பெண்கள்லாம் அவனுக்கு அவ்வளோ பிடிக்குது. ஆக்சுவலி எங்கடா மூஞ்சியை காட்டுறாடே பார்த்தீங்களா, விலை கலந்துருச்சு பார்த்தீங்களா, லாஜிக் போயிடுச்சு பாருங்கள். நேற்று மாலை ஒரு ஃபோனே எடுக்கிறதில்ல. நேற்று மாலை ஒரு ஃபோன் வந்துச்சு. அது எங்களுடைய அம்மாவின் அன்னையிடம் வந்து ஃபோன் வந்துச்சு, தளபதி அம்மா. ஒரு சின்ன மிரட்டல், அவ்வளோதான். நாளைக்கு நீ வரலன்னா அவ்வளோதான், உள்ளதுக்கு வச்சிருவேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஒரு மிரட்டல். அப்புறம் நான் உடனே சரி நான் வந்துடுறேன். நான் உள்ளே போய் ரொம்ப நாள் ஆச்சு, போனதே இல்லை நான் ஆக்சுவலாக. என்னோடய ரூமில் ஆஃபீஸில் வரவங்க என்னுடைய ஸ்டடியிலேருந்து என்னுடைய புத்தக அறையிலேருந்து எல்லா புத்தகங்களையும் திருடிட்டு போவாங்க. அது என்னுடைய அசிஸ்டண்ட்லேருந்து நிறைய பேர். அந்த அந்த அறை வந்து திருடுறதுக்கு மட்டும்தான், படிக்கிறது, அதை போக திருடிட்டு போகலாம். அப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உள்ளே வந்து இருபத்தஞ்சி புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு திருடிட்டு போயிட்டு, அது யாருன்னா பழைய காவல்துறை என் அம்மா ஆக்சுவலாக, அவங்க திருடிட்டு போயிட்டு அது என்ன பண்ணாங்கன்னா மறுநாள் காலையில் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய லெட்டர் வரும், எத்தனை புக்கு எழுதியிருக்குன்றதை அதை டைப் அடிச்சு அந்த புக்கு பேரெல்லாம் போட்டு அவங்க மேனேஜர் வந்து கொடுப்பாரு. கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து படித்து முடித்தா பிறகு அந்த திருடின புத்தகத்தை திரும்பி அனுப்பி இன்னும் இருபத்தஞ்சி புத்தகத்தை திருடிட்டு போவாங்க. அந்த மாதிரி என்னுடைய அன்னை, அவங்களுடைய கம்பெனி, அவங்களுடைய பையன் நான் பார்த்ததில்ல, பிரபு ஒரு தடவை ஃபோனில் பேசியிருக்கான். I am very happy to hear that அவங்க பிரபுவும் பிரபு துணைவியாரும் சேர்ந்து இந்த இந்த இதை ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமோட நல்ல படங்கள் பண்ணணும்னு நினச்சி சொல்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் டு ஸ்பீக் அபவுட் நட்டி, நான் வந்து அசோசியேட்டாக இருக்கும்போது வந்து Natti was cameraman, one of the leading cameraman in India actually. அப்போ one thing I watched on him is that he was so restless. அதாவது தான் இந்தியாவின் மிகப்பெரிய கேமராமேன் இருந்தாலும் அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து கூட வந்து ஒரு வெறிநாய் மாதிரி, ஒரு ரைபல் டாக் மாதிரி பின்னாலே இருக்கும். அப்போ எனக்கு புரியாது. அப்புறமா தான் I came to know that he he want to act and now he has established as one of the very important uh, Film personality, film actor. I am so so happy to see that. நான் எப்பயுமே என்னை இன்னும் ராஜான்னு கூப்பிட்ற ஒரு நான் என்னுடைய நண்பர் அவர் ஆக்சுவலி. இந்த தருணத்தை என்னுடைய குருநாதரையும் நான் வின்சென்ட் செல்வாவும் கதிரையும் நான் வந்து நான் நினச்சிக்கிறேன். அப்புறம் வந்து I want to speak about Sathyaraj சாருடைய சன்னு. சத்யராஜ் சார் எப்படி வந்து இந்த ஒரு எல்லா நல்லவங்களும் வில்லன் மாதிரி தான் ஃபஸ்ட்டு வருவாங்க ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து ஒரு வில்லன் மாதிரி ஒரு அரிதாரத்தை பூசிக்கிட்டு ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி ஒரு மிக மிக முக்கியமான இடத்துலேருந்து வெறும் புகழ் சேர்த்துட்டோம் பணம் சேர்த்துட்டோம் அப்படின்ற ஒன்று இல்லாமல் சமூகத்திற்காக பேசி கொண்டிருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இறங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய அசிஸ்டண்ட்லாம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. நாணயம் நெக்ஸ்ட் படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கான். அவன் எப்போயும் வந்து சொல்லுவான், அது ரொம்ப அவர் பார்க்கையில தெரியும், ரொம்ப அழகான பையன், நிறைய லவ் பண்ணுவாங்க பொண்ணுங்க அவர் பார்க்கையில. It's a tall, same same handsome and tall guy. எப்பயாவது என்ன நாங்கள் கிராஸ் பண்ணும்போது ரொம்ப அன்போடு வந்து சார் கேட்க மாட்டார், நான் சொல்கிறேன் நம்ம சீக்கிரமாக படம் பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்புறம் வந்து என்னுடைய அண்ணன் அறிவுமதி அண்ணன், எங்கள் அம்மா பார்க்குற மாதிரியே இருக்கும் அறிவுமதியை பார்க்கும்போது ஆக்சுவலி. எப்பயுமே அவ்வளோ பாந்தமான ஒரு என்னை கட்டி தழுவி நெத்தியில் முத்தம் கொடுக்கும் என்னுடைய அண்ணன். அவருடைய மகன் வந்து அவனும் எல்லாரையும் அப்பான்னா என்னையும் அப்பான்னு சொல்லவே இல்லை. நான் தான் சித்தப்பா அவனுக்கு ஆக்சுவலாக. ராஸ்கல் சொல்கிறான் வந்து மைக்கில் வாடா, ஏ வாடா,
என்னோட சித்தப்பா மிஸ்கின் அப்பாவுக்கும்.
மறந்துடுறாங்க, ஒரே பாட்டில் செலிப்ரேட் ஆகிட்டான். ரொம்ப ரொம்ப அழகான குடும்பம். அந்த குடும்பமே ஒரு இலக்கிய குடும்பம் தான். அப்படி எங்கள் அப்பா வந்து என் அண்ணன் வந்து இந்த குழந்தைகளை வந்து அப்படியே என்ன ஒரு எனக்கு தெரிஞ்சது அறிவுமதி அண்ணன் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி நம்பர் ஒன் கவிஞனாக இருக்க முடியும். நம்பர் ஒன் அவர் நம்பர் ஒன் கவிஞர் இல்லை, அது உலக உயரத்தில் இருக்கார். பட் ஆனால் அந்த சினிமாவை வந்து அவர் என்றைக்குமே உபயோகப்படுத்த ஆசைப்பட்டதே இல்லை. அவர் போகிற டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா நினச்சிட்டே ஒரு பாட்டு கொடுறான்னா எல்லா பாட்டுகளையும் கொடுக்க முடியும். பட் என்றைக்குமே வந்து அவர் அப்படி அப்படியே தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ரியல் கவிஞர் போல், ஒரு ஔவையாரை போலேயே, ஒரு திருவள்ளுவர் போலே இருந்துக்கிட்டே இருக்கார். I am so it's a personality to be influence with. அவரை இன்றைக்கி பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் என்ன, இந்த படம் நிச்சயமாக நல்லா ஓடும். ஏன்னா வால்டர்னு பேர் வச்சுருக்கீங்க. ஏன்னா ஒரு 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 பதினைந்து வருடங்களுக்கு முந்தி ஏதோ ஒரு ஒரு தமிழகத்தின் மதுரை சைடில் ஒரு போகும்போது அந்த அந்த ரோட்டில் யாருமே இல்லை. ஒரு நாலு ரோடு, அந்த ரோடு போயிட்டே இருக்கும்போது அந்த ஒரு டிரைவர் என்கிட்ட சொன்னார். அப்போ சொல்லும் போது சொன்னார், சார் இந்த இடத்துல தான் சார் வால்டரை வந்து கொல்ல பார்த்தாங்க அப்படின்னாரு.
அதோடைய details I forgotten, but I I still remember that words இந்த இடத்துல. அப்போ அப்படி அப்போ என்னென்னா, ஒரு மனிதன் ஒரு பெரிய ஒரு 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 மித்திக்கல் டைமென்ஷன்ஸில் வந்து வாழ்ந்திருக்கார் ஆக்சுவலி. அது நம்ம நிறைய பேரோட ஒரு ஒரு முப்பது வருடங்களை வந்து அவர் வந்து ஒரு மித்திக்கல் டைமென்ஷன்ஸ்லாம் வாங்கிட்டுருக்காரு. ஸோ அவருடைய அவருடைய பேராக வச்சு இந்த படத்தை வந்து கேட்டதுக்கு வந்து I think it's it's one of the greatest. அவருக்காக ஒரு பெரிய கிளாப் அடிப்போம். ஒரு ஒரு லெஜண்ட் தான் அவர் ஆக்சுவலாக. அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்புறம் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் வழக்கம் போல் லாஜிக்கு பற்றி ரொம்ப மிரண்டு போய் கிடக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், ராமாயணத்தில் வந்து மோசமானவன் வந்து ராவணன் ஒரு பொண்டாட்டியவே தூக்கிட்டு போயிட்டான். வச்சுட்டு அவன் வந்து அதுக்கப்புறம் ராமன் போயிட்டு சண்டை போடுறான் தன் மனைவியை மீட்கிறதுக்காக. ராமனும் சண்டை போடுறான், அவன் சைடில் நியாயம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சண்டை போடுறான். ஒரு பொண்டாட்டி தூக்கிட்டு வந்துட்டு இவன் சண்டை போடுறான். அப்போ விபீஷணன் அந்த பக்கம் போகிறான். அதுக்கப்புறம் வந்து கும்பகர்ணன் வந்து இல்லை எனக்கு சாப்பாடு போட்டார், அதனால் நான் ராவ நான் வந்து ராவணன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அது எந்த லாஜிக்கும் கிடையாது. நான் சத்து போக போகிறேன் ராமனிடம் நாளை, ஆனால் என்னை இத்தனை நாள் இந்த உடம்பை வளர்த்த என் அண்ணனோடு நான் வாழ்ந்து செத்து போவேன்னு சொல்லி சொன்னதில் லாஜிக் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள், I think எத்தனாவது நாள்னு தெரில, அந்த ஒரு போரில் வந்து எல்லா ஆயுதங்களும் ராவணனிடம் தீர்ந்து போகிறது. அப்பொழுது ராவணன் சொல்கிறான், இன்று போய் நாளை வான்னு சொல்கிறான். அதில் லாஜிக் கிடையாது. Thank you so much.